DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் வயிற்று புண்கள் யாரை கேளுங்க, ஆஸ்பத்திரிக்கு வந்தால் டாக்டர்கிட்ட முதல்ல சொல்கிறது, டாக்டர் எனக்கு அல்சர் இருக்குது, இங்கே பார்த்து மாத்திரை எழுதுங்க, பவரான மருந்து எனக்கு ஒத்துக்காது அப்படிங்கிற தகவலை தான் முதல்ல வந்து மருத்துவர்கிட்ட சொல்லுவாங்க. வயசானவங்க சொல்கிறாங்க. ஆனால் முப்பது வயது நாற்பது வயதில் இருக்கக்கூடிய ஆண்கள் பெண்கள் கூட பார்த்திங்கன்னா இந்த வயிற்று புண்களால் இன்றைக்கி பாதிக்கப்படுறாங்க. ஏன் இவ்வளோ இன்றைக்கி பிரச்சனை, இந்த வயிற்று புண்கள் ஏன் வருது? நிறைய காரணங்கள் நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். முதல்ல காலை உணவு சாப்பிட மாட்டாங்க. இந்த காலை உணவை தவிர்க்கிறது, நேரம் தவறி சாப்பிட்றது. அடுத்தது பார்த்திங்கன்னா ரொம்ப காரமாக சாப்பிட்றது, ரொம்ப சூடாக சாப்பிட்றது, எப்பொழுதுமே வெளியில் சாப்பிட்ற பழக்கம் இருக்கிறவங்க. அந்த வெளியில் சாப்பிட்ற உணவில் கண்டிப்பாக தரம் என்பது கண்டிப்பாக இருக்காது. தொடர்ந்து சாப்பிட்றவங்களுக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் மலக்கட்டு பிரச்சனை இருக்கும். கண்டிப்பாக இந்த பெப்டிக் அல்சர் அப்படின்னு சொல்லுவாங்க. பெப்டிக் அல்சர்னால் உணவு குழாயில் ஆரம்பித்து வயிற்றில், அதாவது ஸ்டொமக்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வயிற்று பகுதியில். அடுத்தது பார்த்திங்கன்னா அந்த உணவு பைக்கு கீழே இருக்கிற டியோடினம்னு சொல்லுவாங்க, அந்த டியோடினத்தில் இதில் தான் காமனாக அல்சர் வந்து ஏற்படும். ஈசோஃபேகஸ் பார்த்தீங்கன்னு சொன்னால், அதாவது அந்த உணவு குழாய், உணவு குழாயில் ஈசோஃபேகஸ்ன்னு சொல்கிற உணவு குழாயில் புண்ணு ஏற்படும். ரொம்ப சூடாக சாப்பிட்றது, காரமாக சாப்பிட்றது, ஸ்ட்ரெஸ் இருந்தால் கூட, கவலைப்பட்டால், ரொம்ப கோவப்பட்டால் கூட பார்த்திங்கன்னா புண்ணாகும், வயிற்றில் புண்ணாகும். அதே போல் குடல்லையும் டியோடினத்துலையும் புண்ணு ஏற்படும். அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் நிறைய மருந்து மாத்திரை சாப்பிட்டுக்கிட்டே இருப்பாங்க. கவுண்டரில் சொல்லி குறிகுணங்களை சொல்லி மருந்து மாத்திரை சாப்பிடுவாங்க. வலிக்காக, நிறைய வலிக்காக சாப்பிட்றது. அதே போல் ப இவங்க என்ன பண்ணுவாங்க, அரிப்பு தடிப்பு இருந்ததுன்னா அதுக்கும் மருந்து வாங்கி என்ன பண்ணுவாங்க, தொடர்ந்து சாப்பிடுவாங்க. இதனாலேயும் வரும். அதே போல் நிறைய ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு வயிற்று புண்கள் வரும். அதே போல் மலக்கட்டு இருந்தால் கூட பார்த்தீங்கன்னு சொன்னால் இந்த பெப்டிக் அல்சர் வந்து காமனாக எல்லாருக்குமே ஏற்படக்கூடும். தூக்கம் ஆறு மணி நேரம் எட்டு மணி நேரம் நமக்கு தூக்கம் இல்லாமல் என்ன பண்ணுவாங்க, ரொம்ப லேட்டாக ரெண்டு மணிக்கு படுப்பாங்க. ஒரு காலையில் பார்த்தீங்கன்னா நாலு மணி நேரம் தூங்கிட்டு ஆறு மணி ஏழு மணிக்கு எந்திரிப்பாங்க. தூக்கம் குறைவு நமக்கு இருந்தால் கூட அந்த பெப்டிக் அல்சர் ஏற்படும். Peptic ulcer, gastric ulcer, duodenal ulcer எதுவாக இருந்தாலும் நம்ம எளிதில் இதை வந்து குணப்படுத்த முடியும். இது முதல்ல அல்சர் வந்து வராமல் தடுக்கணும்னா என்ன பண்ணுங்க, நேரத்துக்கு சாப்பிடுங்க. காலையில் ஒன்பது மணிக்குள்ளாக சாப்பிடுங்க. அந்த உணவில் வந்து நார்ச்சத்து மிகுந்த உணவுகளை அதிகமாக எடுத்துக்கணும். நார்ச்சத்து எதில் இருக்குது? வெண்டைக்காய் ரொம்ப மிகச்சிறந்த ஒரு மருந்து அந்த அல்சருக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால், பெப்டிக் அல்சர் எல்லாத்துக்கும். இப்போ உணவு பையில், உணவு குழாயில், குடலில் வர எல்லா புண்களுக்குமே வெண்டைக்காய், அவரைக்காய், அதே போல் புடலங்காய், பீர்க்கங்காய், சுரக்காய், வெள்ளை பூசணி இந்த அல்சருக்கு வந்து மிகச்சிறந்த உணவுப் பொருட்கள். அதே போல் நிறைய பேர் தயிர் மோர் சாப்பிட மாட்டாங்க. இந்த தயிர் மோரை என்ன பண்ணணும்? தயிரை தவிர்த்து மோரை வந்து தினமும் நீங்கள் என்ன பண்ணுங்க, உணவில் கண்டிப்பாக சேர்த்து கொள்ள வேண்டும். ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா காலையிலையும் சாப்பிடுவாங்க, மத்தியானமும் சாப்பிடுவாங்க, இரவும் தயிர் மோர் இல்லாமல் சாப்பிட மாட்டாங்க. அடுத்தது உணவில் நெய் சேர்த்து கொள்ள வேண்டும். காரம், உப்பு, புளிப்பு குறைவாக இருக்க வேண்டும். அதே போல் பார்த்தீங்கன்னா ரொம்ப அசைவ உணவு பழக்கம் அதிகமாக இருக்கும். அந்த அசைவ உணவு வீட்டில் செஞ்சு சாப்பிட்டா ஒன்றும் செய்யாது. வெளியில் சாப்பிட்டா கண்டிப்பாக உணவு குழாயில், வயிற்று பகுதியில், அந்த டியோடினத்தில் அல்சர் ஏற்படும். அதனால் வெளி உணவை தவிர்த்து வீட்டு உணவுகளை முடிந்தவரை நீங்கள் பின்பற்றுங்க. தண்ணி நிறைய குடிங்க. காரம், புளிப்பு, உப்பை வந்து குறைச்சிக்குங்க. இந்த அப்பளம் சாப்பிட்றது, ஊறுகாய் சாப்பிட்றது, வத்தல் சாப்பிட்றது. அதே போல் சினிமா தியேட்டருக்கு போனால் அங்கே அந்த பாப்கார்ன் நிறைய விற்பாங்க. அந்த பாப்கார்னில் ஒரு விதமான ஒரு பவுட்ரு போட்டு அவங்க அந்த சுவைக்காக, மணத்துக்காக அதை சாப்பிடுவாங்க. இது மாதிரியெல்லாம் சாப்பிட்டா தான் அந்த புண்கள் ஏற்படும். அந்த புண்கள் வந்து யாருக்கு வருது? குழந்தைங்களுக்கு கூட வர வாய்ப்பு இருக்குது. மலக்கட்டு இருந்தாலும் வரும். இதெல்லாம் நீங்கள் சரி பண்ணணும்னா உணவில் நான் சொன்ன அந்த காய்களை சாப்பிட்டுக்கிட்டு கீரை எடுத்துக்கிட்டால் மணத்தக்காளி கீரை, பொன்னாங்கண்ணி கீரை, வெந்தயக்கீரை மிகச்சிறந்த உணவுப் பொருள். அடுத்தது பார்த்திங்கன்னா மருந்துன்னு வந்தீங்கன்னா திரிபலா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். திரிபலாவை பாலில் சாப்பிடணும். பாலில் சாப்பிட்டீங்கன்னு சொன்னால் இந்த peptic ulcer, duodenal ulcer, gastric ulcer எல்லாமே சரியாகும். அடுத்தது சங்குன்னு ஒன்று இருக்குது. சங்கு பஸ்பம் அல்லது சங்கு மாத்திரை, இதையும் வாங்கி என்ன பண்ணணும், நெய்யில் குழச்சி சாப்பிடணும். சாப்பிட்டா கண்டிப்பாக அல்சர் குணமாகும். நான் சொன்ன அந்த உணவு பழக்கம், நம்மளுடைய லைஃப் ஸ்டைல், வாழ்க்கை முறையை பின்பற்றி ஸ்ட்ரெஸ் இல்லாமல் இருந்தால், அதாவது மனக்கவலைகள் இல்லாமல் இருந்தால் இந்த வயிற்று புண்களிலிருந்து உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ளலாம். மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.